உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management.
Tesla training academy Attur. NEET தேர்வை ஈஸியா வெல்லுங்க.
என்னை எப்படியா சாவடிக்க எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. Tamilnadu அரசு தான் என்னை காப்பாற்றணும். எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கு முழு காரணம் இவங்க தான்.
தன்னை கொலை செய்வதற்கு முயற்சிப்பதாக பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆனந்தனின் மருமகன் வில்லியம்ஸ் வெளியிட்டிருக்கிற வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக ஆம்ஸ்ட்ராங் இருந்தார். ஆம்ஸ்ட்ராங் கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி பெரம்பூரில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். பிரபல ரவுடிகள் ஸ்கெட்ச் போட்டு இவரை வெட்டி படுகொலை செய்யப்பட்டதாகவும் இதன் பின்னணியில் ரவுடி கும்பலின் அட்டூழியம் இருப்பதாகவும் முதலில் பேசப்பட்டது. குறிப்பாக இந்த கொலை வழக்கில் பிரபல ரவுடி நாகேந்திரன், அவரது மகன் அசோத்தாமன் உட்பட 28 நபர்களை போலீசார் கைது செய்தனர். விசாரணை முடிந்து தற்போது நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடைபெற்றும் வருகிறது. இதனிடையே இந்த வழக்கின் பின்னணியில் சர்வதேச அரசியல் பின்னணி இருப்பதாகவும் சிலர் பேசி வந்தனர். அண்மையில் பிரபல தமிழ் ஊடகவியலாளரான savukku shankar தம்முடைய வீட்டில் கழிவுநீர் கொட்டிய விவகாரம் தொடர்பாக பேசும்போது செல்வ பெருந்தகைக்கும் சேகர்பாபுவுக்கும் கூட ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் பின்னணியில் சம்பந்தம் இருப்பதாக தெரிகிறது, அதை விசாரிக்க வேண்டும் என்று ஒரு ஆடியோ பதிவை வெளியிட்டிருந்தார். அந்த ஆடியோ பதிவில் சேகர் பாபுவுடன் தன்ராஜ் என்பவர் பேசக்கூடிய முக்கிய கருத்துகள் இடம்பெற்றிருந்தன. இதில் சேகர் பாபுவிடம் savukku shankar விவகாரத்தை பற்றி சொல்லவா என்று தன்ராஜ் கேட்பது போல அந்த ஆடியோ இருக்கிறது. இதை பதிவிட்ட savukku shankar ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் சேகர் பாபுவுக்கும் செல்வ பெருந்தகைக்கும் கூட தொடர்பு இருப்பதாக தோன்றுகிறது, இது குறித்து விசாரிக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் மறைவிற்கு பிறகு அவருடைய மனைவி பொற்கொடியை மாநில தலைவராக அறிவிக்க வேண்டும் என்று ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்கள் கோரிக்கை வைத்திருந்தனர். ஆனால் பட்டாபிராமைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஆனந்தன் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக அதிகாரப்பூர்வமாக நியமிக்கப்பட்டார். இருப்பினும் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டது. அன்று முதலே கட்சியினர் இரு அணிகளாக பிரிந்து செயல்பட தொடங்கிவிட்டதாகவும் தெரிகிறது. இதன் காரணமாக பெரம்பூரில் செயல்பட்டு வந்த தலைமை அலுவலகத்திற்கு புதிதாக நியமிக்கப்பட்ட ஆனந்தன் வருவதை தவிர்த்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. மேலும் ஆம்ஸ்ட்ராங் மூலம் பதவி அடைந்தவர்கள் ஒவ்வொருவராக அந்த கட்சியிலிருந்து மாற்றப்படவும் நீக்கப்படவும் செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே இரு கட்சியில் ஆம்ஸ்ட்ராங் அணியினருக்கு கடும் அதிருப்தி ஏற்படுத்ததாகவும் இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சம்பந்தமாக ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி உள்துறை செயலாளரை சந்தித்து மனு அளித்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இந்த விஷயம் ஆனந்தனுக்கு முறைப்படி தகவல் தெரிவிக்கப்படவில்லை என்கிற காரணத்தினால் ஆனந்தன் ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி மற்றும் அவருடைய ஆதரவாளர்களை கட்சி நிகழ்ச்சிகளில் அழைப்பதை தவிர்த்து வந்ததாகவும் தெரிகிறது. இதைத் தொடர்ந்து பொற்கொடி மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் சமீபத்திய நிகழ்ச்சிகளில் தங்களை அழைப்பதில்லை என்கிற கருத்தை முன்வைத்ததுடன் தேசிய ஒருங்கிணைப்பாளரை பார்த்து கட்சியின் பைலா என்னவென்று இவர்களுக்கு தெரியுமா, யார் யாருக்கோ பொறுப்பு தருகிறார்கள் என ஆவேசமாக பேசிய வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலானது. இதேபோல் கட்சி பணிகளில் இனி ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி ஈடுபட மாட்டார் என்று அறிவிப்பும் வந்தது. இந்த அறிவிப்புக்கு பிறகு ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடி மற்றும் கட்சி நிர்வாகிகள் செய்தியாளர்களை சந்தித்திருந்தனர். இதில் ஆம்ஸ்ட்ராங் வழக்கை நடத்துவதாக கூறி ஆனந்தன் கட்சிக்குள் வந்தார். ஆனால் அவர் பழைய நிர்வாகிகளை நீக்கிவிட்டார். இதெல்லாம் எந்த வகையில் நியாயம்? இதன் தூண்டுதலின் பின்னணியில் செய்கிறார். இந்த தூண்டுதலின் பின்னணியில் இருப்பது யார் என்பதெல்லாம் பேசப்பட வேண்டும் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருந்தனர். அதன் பிறகே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் தெரிகிறது. ஆனால் கட்சியிலிருந்து தம்மை யாரும் நீக்கவில்லை, தாமாகவே வெளியேறியதாகவும் குறிப்பிடுகிறார். அவர் தனி கட்சி தொடங்குவதாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஆனந்தனின் மருமகன் வில்லியம்ஸ் வெளியிட்டிருக்கிற வீடியோ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வீடியோவில் பேசும் வில்லியம்ஸ் தம்மை சிலர் அச்சுறுத்துவதாகவும் கொலை பண்ணுவதற்காக துரத்தி கொண்டு வருவதாகவும் தாம் தலைமறைவாக இருந்து கொண்டு வீடியோ பதிவை இடுவதாகவும் குறிப்பிடுகிறார். மேலும் அதில் குறிப்பிடும் பொழுது இதற்கெல்லாம் முக்கிய காரணம் தற்போதைய BSP தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்தன், அவர்தான் தன்னுடைய மாமனார் என்றும் குறிப்பிடுகிறார். மேலும் அவருடைய மனைவி கவிதா, அதன் பிறகு தம்முடைய மனைவி அஸ்வினி, அதாவது ஆனந்தனின் மருமகனான வில்லியம்ஸ் தன்னுடைய மனைவி அஸ்வினியும் இதில் சம்பந்தப்படுவதாக குறிப்பிடுகிறார். மேலும் அஸ்வினிக்கும் வில்லியம்ஸுக்கும் பிறந்த குழந்தையை கூட அவர்கள் பார்ப்பதற்கு அனுமதிக்கவில்லை என்றும் தன்னுடைய மனைவியை தன்னிடமிருந்து பிரித்து ஆனந்தன் சென்று விட்டதாகவும் அதனால் தன்னுடைய மனைவி மனம் மாறிவிட்டார் என்றும் குறிப்பிடுகிறார். எனினும் தம்முடைய உயிருக்கு மேலும் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிடும் வில்லியம்ஸ் தம்முடைய உயிருக்கு ஏதேனும் நேர்ந்தால் இவர்கள்தான் பொறுப்பு என்றும் அந்த வீடியோவில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார். ஏற்கனவே ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் செல்வப்பெருந்தகை மற்றும் சேகர் பாபுவுக்கு தொடர்பு இருப்பதாகவும் அதை விசாரிக்க வேண்டும் என்றும் savukku shankar வெளியிட்டிருந்த நிலையில் இப்போது ஆனந்தனின் மருமகன் வெளியிட்டிருக்கிற இந்த ஒரு வீடியோ மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.
என் பேர் வில்லியம்ஸு. நான் ஒரு வழக்கறிஞர். நான் வந்து ஆவடி பக்கத்தில் இருக்கிற பட்டாபிராமில் எனக்கு வீடு. நான் வந்து இப்போ ஒரு 2 மாதமாக வந்து என் உயிரை பாதுகாக்கிறதுக்காக நான் வந்து ஊர் ஊராக போயின்னு இருக்கேன். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து அம்பத்தூரில் என்னை கொல்லறதுக்கு முயற்சி நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து என்னோடய மாமனார், அதாவது வந்து இப்போ இருக்கிற BSPயோட மாநில தலைவர் பி ஆனந்தன், அப்புறம் வந்து அவரோட மனைவி கவிதா, அப்புறம் அவரோட பொண்ணு, அதாவது என் பொண்டாட்டி அஸ்வினி, இவங்க 3 பேர். அப்புறம் வந்து ஏற்கனவே இறந்து போன மாநில முன்னாள் தலைவரோட சகோதரர் திரு கீனோஸ் அவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து என்னை கொல்றதுக்கு கூலிப்படையை ஏவி விட்டு என்னை நான் போகிற இடத்துக்கெல்லாம் என்னை பின்தொடர்ந்து என்னை வாழ விடாமல் என்னை எப்படியாவது கொல்லணும்னு சுற்றின்னு இருக்காங்க. என் உயிரை பாதுகாத்துக்காக நானும் ஓடிக்கிட்டே இருக்கேன். இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்னா, இப்போ இருக்கிற மாநில தலைவரோட பொண்ணும் நானும் வந்து காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு ஒரு பொன் குழந்தை இருக்குது.
அந்த குழந்தைய பிறந்ததுலேருந்தே எனக்கு கண்ணிலையும் காட்டல. அவங்க அப்பா இப்போ இருக்கிற தலைவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க மனைவி எங்களை ஃபோன் பண்ணி வர வச்சு என் மனைவியை கூப்பிட்டு போனாங்க. போனதுலேருந்து அப்போத்துலேருந்து அவங்க மனசு மாறிட்டாங்க. என்கிட்ட ஒழுங்காக பேசுறதில்ல, எதுவுமே கிடையாது. அப்போத்துலேருந்து எனக்கு பிரச்சனை ஆரம்பிச்சுது. என்னை எப்படியாவது கொல்றதுக்கு எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் நடந்தப்போல்லாம் நான் வந்து புகார் கொடுத்துருக்கேன். இது சம்மந்தமாக 3 வாட்டி 3 இடத்துல, திருமலவாயில், பட்டாபிராமில், செவ்வாப்பேட்டில் எல்லா இடத்துலையும் நான் புகார் கொடுத்து அவர் இனிமேல் எந்த பிரச்சனைக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க. ஆனாலும் என்னை வந்து அவங்க நிம்மதியாக வாழ விடலை. தொழில் ரீதியாகவும் எல்லா வகையிலையும் எனக்கு எல்லா பிரச்சனைகளும் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் தாங்கிட்டு நானும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்து குடும்பம் சரியாயிடும்ன்ட்டு எவ்வளோ ட்ரை பண்ணேன். ஆனால் இப்போ என்னை எப்படியாவது கொன்னே ஆகணும்னு சொல்லிட்டு கூலிப்படையை ஏவி விட்டுருக்காங்க. இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சு நான் அங்கேருந்து தப்பிச்சு வந்துட்டேன். இப்போ எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். இப்போ அரசியல் செல்வாக்கை வச்சுக்கிட்டு பணபலத்தை வச்சுட்டு எப்படியாவது என்னை கொலை பண்ணாலும் ஏதாவது ஒரு காரணம் வர்றவங்க வந்து என் மேலே பொய்யான, ஏற்கனவே என் மேலே நிறைய வதந்திகள் வந்து அங்கேருந்து அவங்க பரப்பினே தான் இருக்காங்க. அது வச்சுக்கிட்டு என் மேலே பொய்யான ஒரு புகார், பொய்யா வந்து சாவடிக்கிறவங்க பொய்யா ஏதாவது ஒரு காரணம் சொல்லி நாங்கள் பார்த்துக்கிறேன்னு அவங்க சொன்ன மாதிரியே எனக்கு கேள்விப்பட்டேன். இவரும் எல்லாத்துக்கும் பணம்லாம் கொடுத்துட்டு எல்லாம் இது பண்ணியிருக்காரு. பழைய தலைவர்கிட்ட இவங்க போய் எவ்வளவோ ட்ரை பண்ணாங்க. ஆனால் அவர் விசாரித்து என் மேலே என்ன தப்பும் இல்லை, நான் இருக்கிற நடந்த உண்மையெல்லாம் சொன்னேன். அவர் எனக்கு சப்போர்ட் பண்ணார். இவங்களுக்கு அதுவும் ஒரு காழ்ப்புணர்ச்சி அவர் மேலே, அவருக்கு ஆகலை. சரி, இப்போ அவர் இறந்த உடனே அவரோட சகோதரர்கிட்ட சொல்லி பொய்யான தகவல் அவர்கிட்ட சொல்லி என்னை எப்படியா சாவடிக்க எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. தமிழ்நாடு அரசு தான் என்னை காப்பாற்றணும், அவங்களுக்கு தகுந்த தண்டனை வாங்கி கொடுக்கணும். எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுக்கு முழு காரணம் இவங்க தான், வேறு யாரும் கிடையாது. எனக்கு எந்த பகையும் கிடையாது, எந்த பிரச்சனையும் கிடையாது. வேறு எந்த யாரும் என் மேலே எந்த பகையும் கிடையாது. எனக்கு இருக்கிற ஒரே பிரச்சனை இதுதான். எனக்கு எது நடந்தாலும் இவங்க தான் காரணம்.
இதனிடையே ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதும் வலுவான கேள்வியை எழுப்பியிருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் மறைவு ஜூலை மாதம் நடந்த பிறகும் கூட அவருடைய மறைவு ஒட்டி இன்னும் சரிவர தீர்வு காணப்படவில்லை என்று அந்த நேரத்தில் கூக்குரலிட்டவர்கள் எல்லாம் இப்போது எங்கே? சிபிஐ விசாரணை ஏன் யாரும் அழுத்தமாக கேட்கப்படவில்லை? குறிப்பாக தலித் பிரதிநிதிகளாக, தலித் சமூக தலைவர்களாக இருக்கும் அரசியலாளர்கள் ஏன் இது பற்றி வலுவான கேள்விகளை எழுப்பவில்லை? ஆம்ஸ்ட்ராங் மரணம் நடந்த சமயத்தில் இது பற்றி பேசியவர்கள் இப்போது ஏன் பேசுவதில்லை என்கிற பல கேள்விகளை அரசியல் வட்டாரத்திலும் ஊடக வட்டாரத்திலும் பலரும் கேள்வி எழுப்புகின்றனர்.
அதனால இது வந்து பண போட்டி தான், தொழில் போட்டி தான். அரசியலே ஒரு தொழிலா ஒரு வணிகமா மாறி.
யார் யாருக்கும் தொழில் போட்டி? யாருக்கும் யாருக்கும்?
தமிழ்நாடு முதலமைச்சரோட மருமக சபரீசனுக்கும் இவருக்கும் ஆம்ஸ்ட்ராங்கும் நடக்கிற தொழில் போட்டி. அதுல வந்து சேகர் பாபு மூலமா, ஆமா, அது வந்து சேகர் பாபு மூலமா அந்த காயை நவுத்துறாங்க.
இது புது பார்வையா இருக்கே.
அவரை கூட இருக்கிறவர் தான் வந்து கோழை நாகராஜன். அந்த கொர நடராஜும் கோழை நாகராஜன்றவரும் நண்பர்கள். அவர் வந்து சேலம்.
ம்.
அந்த கோழை நாகராஜும் இப்போ இவங்க வழக்குல இருக்கிற அந்த குறவர்கள் வந்து அவங்க எல்லாம் கேஸ்காரங்க.
ஓகே.
இந்த கேஸ்காரங்க எல்லாமே வந்து செல்வ பெருந்தகையினுடைய அவருக்கு வேலை செய்யறவங்க தான்.
ம்.
இது எப்படி ஆதாரப்பூர்வமா நீங்க சொல்றீங்க?
இதுல என்ன ஆதாரம் வேண்டி கிடக்கு? ஆதாரமா இப்ப நான் ஃபீல்டில் தானே இருக்கேன், நான் ஒரு களப்பணி செய்யறேன்ல, இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாதா? ஆம்ஸ்ட்ராங் சாகும் தருவாயில Chennai சிட்டி பொறுத்த ஆம்ஸ்ட்ராங்கினுடைய பார்வை இல்லாம எந்த ஒண்ணும் நடக்காது. Chennai மட்டுமல்ல, Tamilnadu முழுக்கவே ஆம்ஸ்ட்ராங்க்கு ஒரு கேரக்டர் உண்டு.
ஓ. ம்.
ஆம்ஸ்ட்ராங்க்கும் சேகர் பாபுக்கும் என்ன நேரடி முரண்பாடு இருக்கு?
அதான் சேகர் பாபுன்னா, சேகர் பாபுக்கு ஐயா இந்த சம்பவம் வந்து நடக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு வாரத்துக்கு முன்னாடியே, இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும்.
ஆ. நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரியுமா?
நான் அதை பதிவெல்லாம் போட்டு உங்களுக்கு உளவுத்துறை எல்லாமே வந்து அரசுக்கு வேலை செய்யல, மக்களுக்கு வேலை செய்யல, கட்சிகளுக்கு தான் வேலை செய்யுது.
ம். ம்.
நீங்க சொல்றீங்கல்ல, இதே மாதிரி ஒரு உளவுத்துறைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை முன்பே தெரிந்திருக்கும் இல்லையா? அவங்களுக்கு இது தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கே தெரியுதே.
தெரிஞ்சுக்கிட்டு தானே துப்பாக்கி எல்லாம் வாங்கி வச்சாங்க, தெரிஞ்சுக்கிட்டு தானே துப்பாக்கி வாங்கி வச்சுக்கிட்டாங்க, கேட்டது கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க.
ஓ.
இது வந்து திருமாவளவனுக்கு எதிரானது, திருமாவளவனுக்கு ஆபத்து. அப்ப திமுக எதிர்ப்புன்னா, அப்ப திருமாவளவன் அரசியல் போகுதுன்னா திருமாவளவன் முன்னிறுத்தி தான் கிறிஸ்தவ மிஷினரிலாம் வேலை செய்யுது, என்ஜிஓக்கள் எல்லாமே.
ம்.
Savukku Shankar க்கு ஏதாவது ஆதாயத்தினால பண்றாரா, இல்ல உண்மையிலேயே அவர் வந்து இதெல்லாம் வெளிக்கொண்டு வரணுங்கிற நோக்கத்துல பண்றாரா, இல்ல ஒரு கவன ஈர்ப்புக்காக செய்யறாரா? அவருக்கு எந்த நெருக்கடியும் இல்லையா இதனால?
அவருக்கும் இது ஒரு பிசினஸ். அப்போ எப்படி அவரை வந்து பேட்டி எடுக்கிறாங்கன்னு சொன்னா எல்லாம் அவங்களுடைய மீடியா, அவங்க கூப்பிட்டு எங்க வேணாலும் பேசுவாங்க. அவங்கள ஒருத்தர் எப்படி வளர்த்து விடுறாங்க, சாதாரண ஆள் எப்படி வந்து அப்படி பேசுறாங்க?
ம்.
ஒண்ணு ஆபாசம் ஓடுது, அப்படி இல்லாட்டி போனா அருவருப்பான மனிதர்களை தலைவராக்குறாங்க. எல்லாமே அருவருப்பா தான் இருக்கு.
ம்.